ஸோ காய்ஸ், நான் உங்கள் மோட்டோ ஜோடஸ் விஜய் விஜி. ஸ்பிட்டி வேலைக்கு இன்னும் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா இங்கே பார்த்தீங்களா, இந்த ஆக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, இந்த மலைகளில் இருக்கக்கூடிய காட்டெருமை, அந்த எருமை இங்கே பாருங்க, எல்லாம் துள்ளி குதிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் துள்ளி குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கு. ரெண்டு கண்ணுக்குட்டி, அது மூணு கண்ணுக்குட்டி. இங்கிட்டு பாருங்க, ஒன்று பெருசு குட்டியா இருக்குது. பயங்கரமாக எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கு காசு. இங்கே பாருங்க, ஐயோ ஐயோ, ஓடுற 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 ஓடுற, அப்படி போடு காக்காளி. நல்லா ஜாலியாக கிளைமேட் என்ஜாய் பண்ணிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு தெரியுதுங்க எல்லாம். வேற லெவல் காசு. இதை தான் பார்க்கணும்னு நினச்சேன், பார்த்துட்டேன். இந்த அங்கிட்டு கொஞ்சம் கூட்டம்லாம் அந்த பக்கம் போயிருச்சு. நம்ம ப்ரோ இங்கே நிற்கிறாரு. இது மாதிரி நிறையா அட்வென்ச்சரான வீடியோலாம் வரும் காய்ஸ். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்டு நாங்கள் ஸ்பிட்டி வேல வந்தது பா- என் கையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஓகேவா? ரொம்ப வேற லெவலான அட்வென்ச்சர் டேஞ்சரான ஆஃப் ரோடு பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஓகே.